IBC Tamil உலக தமிழருக்கோர் உறவு பாலம். நேயர்களுக்கு வணக்கம். Saatai நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது உங்கள் டியூட் விக்கி. கம்யூனிச கட்சிக்கான அறிக்கையில் எங்கெல்ஸும் மார்க்ஸும் எப்படி ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா, கம்யூனிசம் என்ற ஒரு பூதம் ஐரோப்பிய நாட்டில் இருக்கக்கூடிய முதலாளிகளை எல்லாம் ஆட்டுவிக்க வந்திருக்கிறது என்று சொல்லியிருப்பார். ஆமா, கம்யூனிசம்ங்கிறது ஒரு கொள்கை மட்டும் கிடையாது, அது ஒரு தத்துவம், அது ஒரு வாழ்க்கை நெறி. ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை தேடி தீர்வு காண்பதற்கான ஒரு வழிகாட்டி. இதை உணர்ந்ததுனாலதான் அமெரிக்காவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில எல்லாம் செம்மயமாக மாறி வருது அப்படின்னு கம்யூனிச போராளிகள் எல்லாருமே சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா, இதை உணர்ந்ததுனாலதான் அமெரிக்காவை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள்ல கூட செம்மயமாக மாறுனுச்சு அப்படின்னு ஒரு சில கம்யூனிச ஆதரவாளர்கள் சொல்லுவாங்க. இந்த கம்யூனிசம்ங்கிறது எந்த அளவுக்கு சிறப்பானதுன்னு சொல்லணும்னா, அகில உலக அளவுல பொருளாதார நெருக்கடி வந்தப்ப எல்லாம் முதலாளித்துவ நாடுகள் கூட தேடி ஓடினது காரல் மார்க்ஸ் உடைய மூலதனத்தை தான். இன்னும் சொல்லணும்னா போப்பாண்டவர் அவர்கள் கூட இந்த நூலை தான் பரிந்துரைச்சிருக்காரு. இந்த அளவுக்கு மிகவும் வலிமையாக இருந்த கம்யூனிசம்ங்கிறது இந்தியால ஏன் வீழ்ச்சி அடைஞ்சு அப்படிங்கிற காரணத்தை தான் இன்றைய சாட்டையில பார்க்க போறோம். திரைப்படம் அப்படிங்கிற ஒரு ஊடகத்தை அரசியல் பேசுவதற்கான ஒரு களமாக எல்லா படைப்பாளிகளும் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அப்படி பொது உடைமை சித்தாந்தம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கம்யூனிசத்தை பேசிய தமிழ் திரைப்படங்களை தான் அடுத்து வரக்கூடிய படம் தரும் பாடம் பகுதியில பார்க்க போறோம். தமிழ் திரைப்படங்கள்ல 70-80களுக்கு பிறகு வந்த திரைப்படங்கள் பலவற்றில் இந்த கம்யூனிச சித்தாந்தம்ங்கிறத பாடல்களாகவும் காட்சிகளாகவும் இன்னும் சொல்ல போனோம்னா கதை களங்களாக கூட பேசிய திரைப்படங்கள் நிறைய வந்துச்சு. இது எல்லாமே அந்த படைப்பாளிகள் கம்யூனிச சித்தாந்தத்தின் மீது கொண்டிருக்கக்கூடிய நாட்டத்தின் காரணமாக அவர்களுடைய படைப்புகள்ல இந்த சித்தாந்தத்தை அவர்கள் முன்னிறுத்தி சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி வந்த திரைப்படங்கள்ல பல எடுத்துக்காட்டுகளை நம்ம தமிழ் திரைப்படத்திலிருந்து சொல்ல முடியும். அப்படி சமீபத்தில் பார்க்கப்படக்கூடிய கம்யூனிச சித்தாந்த அடிப்படையில் வந்த இயக்குனர்னு சொல்லணும்னா SP Jananathan அவர்களை சொல்லலாம். அவருடைய பேராண்மை திரைப்படம் என்பது வேறு களத்தில் தான் நகர்ந்துகிட்டு இருக்கும். அதாவது இந்தியாவுடைய பாதுகாப்பு சம்பந்தமான களத்துல போய்கிட்டு இருக்கும். இருந்தாலும் எந்தெந்த இடத்துல எல்லாம் இந்த கம்யூனிச சித்தாந்தத்தை உயர்த்தி பிடிக்க முடியுமோ அப்பையெல்லாம் உயர்த்தி பிடிச்சிருப்பாரு. இந்த படத்துல வனம் சார்ந்து இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களை எந்த அளவுக்கு கீழ்த்தரமா இந்த அரசாங்கம் பார்க்குது, இது போக கார்பரேட்டுகளுக்கு இந்த வனம்ங்கிற விஷயத்தை கூறு போட்டு விற்கக்கூடிய இந்த அரசாங்கம் அந்த பழங்குடியின மக்களுக்கு எப்படிப்பட்ட துரோகங்களை செஞ்சுட்டு வர்றாங்க அப்படிங்கிறத ஒரு காட்சியில மிக அழுத்தமாக சொல்லியிருப்பாங்க. இதே SP ஜனநாதனுடைய முந்தைய திரைப்படம், அதாவது ஈ திரைப்படத்துல நம்ம சமூகத்துல நிலவி வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையை நியாயமா அரசாங்கம் தட்டி கேட்டிருக்கணும். ஆனா ஒரு கம்யூனிச போராளி அவர் தட்டி கேட்பாரு, அவருக்கு இந்த அரசாங்கம் எப்படிப்பட்ட ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். ஆமா, அவருக்கு தீவிரவாதியின் முத்திரை குத்தி அவரை உயிருடனோ பிணமாகவோ பிடித்து கொடுப்பதற்கு சன்மானம் வழங்கப்படும் அப்படிங்கிற அளவுக்கு தான் நம்ம அரசுங்கிறது அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து வச்சிருக்கு அப்படிங்கறத இந்த திரைப்படத்துல சொல்லியிருப்பாங்க.
இந்த SP ஜனநாதனுடைய இயக்கத்துல சமீபத்தில் வெளிவந்த ஒரு திரைப்படம் தான் புறம்போக்கு என்கிற பொது உடைமை திரைப்படம். இந்த திரைப்படமும் சமூகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை அணுகுனுச்சு. அதாவது அயல்நாட்டு முதலாளிகள் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அணுக்கழிவுகள் மற்றும் மருத்துவ கழிவுகளை இந்தியாவில வந்து கொட்டிட்டு போறது அப்படிங்கிற ஒரு கதையை எடுத்து வச்சு அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு போராளி, கம்யூனிச போராளியாக இருக்கக்கூடிய ஆர்யா, இவருக்கு நம்ம இந்திய அரசு என்ன அங்கீகாரம் கொடுத்தது அப்படின்னு தான் இந்த கதையை பேசியிருக்கும். ஆனா இதுல இந்த பிரச்சனையை அதிகமா பேசினதை விடவும் அந்த போராளிக்கு மரண தண்டனை வழங்கிடுவாங்க. இந்த தண்டனை நிறைவேற்றப்பட்டதா இல்ல அதுல இருந்து அவங்களை எப்படி காப்பாத்துறாங்க, இதை பத்தி கதை நகர்ந்திருக்குமே தவிர இந்த பிரச்சனையை மிகவும் அழுத்தமாக பேசியிருக்காது அந்த படம். இந்த வரிசையில கமல்ஹாசன் அவர்களுடைய திரைக்கதையில சுந்தர்சி அவர்களுடைய இயக்கத்துல வெளிவந்த ஒரு திரைப்படம் அன்பே சிவம் திரைப்படம். இந்த திரைப்படத்துல மிக அழகான ஒரு கதைக்களம் இருக்கும். அதாவது முதலாளித்துவத்தை முன்னிறுத்தக்கூடிய மாதவன் அவர்களுடைய கதாபாத்திரமாக இருக்கட்டும், அதே போல கம்யூனிச போராளியாக இருக்கக்கூடிய கமல்ஹாசனுடைய கதாபாத்திரமாக இருக்கட்டும், இப்படி இரண்டு துருவங்களாக இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் ஒரு பயணத்தின் போது சந்திக்கிறாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படிப்பட்ட விவாதங்கள் வருது, எப்படிப்பட்ட புரிதல்கள் ஏற்படுதுங்கிறத அழகாக காட்சிப்படுத்தி இருப்பாங்க. இந்த அறம் கூற்று பகுதியில் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியால இந்த கம்யூனிச கட்சிகள் எதனால வீழ்ந்தது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்தியால கம்யூனிச கட்சிகளுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்தியால கம்யூனிச கட்சியுடைய வரலாறு என்பது 80 ஆண்டு கால வரலாறு. இந்த 80 ஆண்டு கால வரலாற்றிலையுமே ஒரு வாய்ப்பாடுங்கிறது தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு. அதாவது மண்ணுக்கேற்ற மார்க்சியம் அப்படின்ற வார்த்தை, அதாவது இந்த மார்க்சிய கொள்கைங்கிறத மரபு வழியா எப்படி மார்க்ஸ் அவர்கள் சொன்னாரோ அதுபடியே பின்பற்றுவது அப்படிங்கிறது மரபு வழி மார்க்சியம். இந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வந்து பின்பற்றுவதுங்கிறது மண்ணுக்கேற்ற மார்க்சியம். இந்த ரெண்டு வாய்மொழியும் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே இந்த கம்யூனிச இயக்க தலைவர்கள் எல்லாருமே வரட்டுத்தனமான மரபு வழி மார்க்சியத்தை தான் பின்பற்றி வந்தாங்க. அதனால தான் இந்த கம்யூனிசம்ங்கிறது இந்தியாவில தோத்து போயிருக்கு, இவங்க மண்ணுக்கேற்ற மார்க்சியத்தை பின்பற்றவே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஆனா தெளிவான ஒரு பார்வையை செலுத்தினோம்னா எது மரபு வழி மார்க்சியம், எது மண்ணுக்கேற்ற மார்க்சியம் அப்படின்ற சரியான வரையறை யாருனாலையுமே கொடுக்க முடியல. மண்ணுக்கேற்ற மார்க்சியம் அப்படின்னு பேசுறவங்க நம்ம இந்தியாவுடைய பூர்வீகமாக இருக்கக்கூடிய ஆன்மீகம், அகிம்சை இது எல்லாமே ஐரோப்பியர்களுக்கு புரியாது, அங்க இருக்கக்கூடிய மார்க்சிய சித்தாந்தம் பேசினவங்களுக்கு எல்லாம் புரியாது. அதனால இந்த மார்க்சியம் இங்க வரும் பொழுது இதோட காந்தியத்தையும் சேர்த்து சொல்வதுதான் மண்ணுக்கேற்ற மார்க்சியம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மிக பிரதானமான பிரச்சனை ஜாதி ஒழிப்பு என்பது. இந்த ஜாதி ஒழிப்பை முன்னிறுத்திய பெரியாரியம் மற்றும் அம்பேத்கரியம் இது ரெண்டோடையும் மார்க்சியத்தை சேர்த்து பேசுறது தான் மண்ணுக்கேற்ற மார்க்சியமா இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஆரம்பம் என்பது மரபு வழி மார்க்சியம் இல்ல, மண்ணுக்கேற்ற மார்க்சியம் தான் அப்படிங்கிறத ஆணித்தரமாக கூறுவதற்கு நம் தென்னிந்தியாவுடைய முதல் கம்யூனிஸ்ட் என்று அழைக்கப்பட்ட சிங்காரவேலர் அவருடைய நிலைப்பாட்டை பார்க்கலாம். இந்த சிங்காரவேலர்ங்கிறது 1923ஆம் ஆண்டே தமிழகத்துல முதன்முறையாக மே தினத்தை கொண்டாடினவர். 1925 கான்பூர்ல நடந்த பொது உடைமை மாநாட்டில் தலைமையேற்று பொது உடைமை கட்சியை நிறுவனவர்.
இவர் மூன்றாம் அகிலமான போல்ஷேவுக்குடைய ஏஜென்ட்டுகள் சொன்ன அந்த மரபு வழி மார்க்சியத்தை ஏற்கவே இல்லை. இவர் என்ன வாதாடினார்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலாளிகள் முற்போக்கானவங்க, அதனால அவங்களை எதிர்த்து போராடுறதை விடவும் காங்கிரஸ் கட்சியோட இணைந்து இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக போராடுவதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். மேலும் காந்தியம், புத்தம், மார்க்சியம் இது மூன்றையும் கலந்து நம் இந்தியாவிற்கு ஏற்ற மண்ணுக்கேற்ற மார்க்சியத்தை தன்னுடைய நிலைப்பாட்டாக அவர் வச்சிருந்தார். சிங்காரவேலர் தந்தை பெரியாருடைய தத்துவத்தினால ஈர்க்கப்பட்டு சுயமரியாதை இயக்கத்தோட பொது உடைமை பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அதனால சுயமரியாதை சமதர்ம இயக்கம் அப்படின்னு ஒண்ண துவங்கினார். இது போக காங்கிரஸ் கட்சியில அவருடைய செயல்பாடுகள் நடந்து வந்துகிட்டு இருந்துச்சு இல்லையா, அது எப்ப முடிவுக்கு வந்துச்சுன்னா திருவிக்கா பூரி ராமலு அப்படிங்கிறவருடைய துரோகத்தின் காரணமாக, அதாவது கட்சியுடைய பணத்தை சிங்காரவேலர் கையாடல் செய்தார் அப்படின்ற குற்றச்சாட்டை அவர் மீது முன்வைத்து அவர் கட்சியை விட்டு தூக்கிடுறாங்க. அந்த தருணத்துல தான் கம்யூனிச கட்சி இந்தியால தடை விதிக்கப்பட்டிருந்தது பிரித்தானிய அரசுனால. அந்த நேரத்துல சுயமரியாதை இயக்கம்ங்கிறத பெரியார் அவர்கள் கலைச்சிடறாரு. அவர் என்ன சொன்னார்னா, முதல்ல கொள்கை அப்படிங்கிறத தாண்டி கட்சியை நம்ம பேணி காக்கணும், அதனால இப்போதைக்கு இந்த பொது உடைமை இயக்கத்தை நம்ம கலைச்சிடலாம் அப்படின்னு அவரும் கலைச்சிட்டாரு. இப்படி இரண்டு பக்கமே கைவிடப்பட்ட சிங்காரவேலர் மற்றும் அவருடைய சகாக்கள் கொஞ்ச நாள் இந்தியால தலைமறைவா இருந்தாங்க. அதற்கு பிறகு பொது உடைமை தோழர்கள் அத்தனை பேரும் ஒன்றாக இணைந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஒரு தனி அமைப்பை உண்டாக்குறாங்க. அதாவது காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சி அப்படின்ற பெயரோட. இதுக்குள்ள சிங்காரவேலருடைய வாரிசுகள்னு சொல்லப்படக்கூடிய டாங்கே, ஜீவானந்தம் மற்றும் ஜோஷி இவங்க எல்லாரும் இடம்பெறாங்க. இவங்க மிகப்பெரிய வளர்ச்சியை காங்கிரஸ் கட்சியில அடைஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. 1939ஆம் ஆண்டு திரிபுரால நடந்த மாநாட்டில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கும் காந்தி மற்றும் நேரு குழுக்கும் இடையே சண்டை வந்தது. இந்த பிரச்சனையின் போது பிரச்சனையை சுமூகமாக முடிக்க வேண்டும் அப்படின்னு காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டை காட்டுனுச்சு. ஆனா அந்த நேரத்துல சுபாஷ் சந்திர போஸ் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டாரு. இந்த காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் விட்டு வெளியேற்றப்பட்டது. அப்பதான் ஜோஷி தலைமையில தனியான கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னு இந்தியால உருவானது. இரண்டாம் உலக போர் நடந்துகிட்டு இருந்த அந்த சமயத்துல பிரித்தானிய அரசுக்கு ரஷ்யா துணை நின்றுச்சு. அப்ப சித்தாந்த அடிப்படையில பிரித்தானிய அரசுக்கு இந்தியால இருந்து நம்ம உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் முடிவு செஞ்சாங்க. இரண்டாம் உலக போர் முடிந்ததற்கு பிறகு பிரித்தானிய அரசிலிருந்து இந்தியாவை சுதந்திரம் அடைய வைக்கணும், அதற்கு மிகப்பெரிய ஆயுத புரட்சி இங்க நடத்தணும், அதாவது ரஷ்யால நடந்த புரட்சி மாதிரி இந்தியால புரட்சி பண்ணி இந்தியாவை நம்ம சுதந்திரம் அடைய வைக்கணும் அப்படின்னு போராட ஆரம்பிச்சாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எல்லாரும் கைது செய்யப்பட்டாங்க. பல பேர் தலைமறைவான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல தான் காங்கிரஸ் கட்சியினால இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கப்பட்டது. இந்த சுதந்திரத்திற்கு பிறகான வரலாறு தான் இந்தியால கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வீழ்ச்சியை எதனால அப்படின்னு சொல்லி ஆவணப்படுத்தி இருக்குது. மக்கள் மத்தியில கம்யூனிசம் அப்படிங்கிறத அடிப்படையா வச்சு ஒரு சில கேள்விகள் முன்னெடுத்து வச்சோம். அதற்கு அவங்க ஒரு சில பதில்கள் சொல்லியிருந்தாங்க. அதைத்தான் இந்த உரக்க சொல்லுவோம் பகுதியில பார்க்க போறோம்.
மக்களுக்கான முதல் கேள்வி, கம்யூனிசம்னா என்ன?
பொது உடைமை,
எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணுங்கிற மாதிரி ஒரு சிஸ்டம்.
தொழிலாளி முதலாளின்னு அப்படி எந்த வேறுபாடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக தான் அந்த கம்யூனிசம், எல்லாரும் ஒன்று அப்படின்னு சொல்லி.
இல்லை, அந்த அளவுக்கு எனக்கு அதை பற்றி இது இல்லை ஆக்சுவலி.
இல்லை, கம்யூனிசம் ஐடியா இல்லைங்க.
கம்யூனிசம் பற்றி எந்த ஐடியாவும் இல்லை சார்.
இந்த கம்யூனிசம் அப்படின்ற வார்த்தைக்கான அர்த்தம் பெருவாரியான மக்களுக்கு தெரியல. இது எப்படி பார்க்க முடியுதுன்னா, இந்த அளவுக்கான அரசியல் விழிப்புணர்வுங்கிறது நம்ம மக்கள் மத்தியில இல்லையே அப்படின்ற வேதனையை தான் கொடுக்குது. அதாவது யார் நம்மளை ஆட்சி செய்யணும், யார் நம்மளை ஆட்சி செய்யக்கூடாது அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய மிகப்பெரிய உரிமைங்கிறது இன்று இருக்கக்கூடிய குடிமக்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது. ஆனா அவங்களுக்கு இந்த மாதிரியான அடிப்படையான ஒரு சில சித்தாந்தங்களுடைய விளக்கம் தெரியல அப்படிங்கிறது வேதனையை தான் தருது. கம்யூனிசம் அப்படிங்கிறத ஒரு எடுத்துக்காட்டோட விளக்கணும்னா, இப்ப நான் ஒரு ஷாம்பு வாங்குறதுக்காக கடைக்கு போறேன். என்கிட்ட ஒரு ரூபாய் இருக்குது, நான் ஒரு ஷாம்பு வாங்கிட்டு வர்றேன்னா எவ்வளவு பெரிய பணக்காரன் வந்தாலும் அவனுக்கும் அந்த ஒரு ரூபா ஷாம்பு மட்டும்தான் கடையில இருக்கும். இதுதான் கம்யூனிச நாடு. அதுவே ஒரு முதலாளித்துவ நாட்டுல நான் இருக்கேன்னா என்கிட்ட ஒரு ரூபாய் இருந்தா நான் ஒரு ரூபா ஷாம்பு வாங்குவேன். ஒருத்தன் 10 ரூபாய் எடுத்துட்டு வந்தா அந்த அளவுக்கான தரம், ஆனா அதே குவான்டிட்டியில அவனுக்கான ஷாம்பு கொடுக்கப்படும். இந்த அளவுக்கு பணம் இருக்கவனுக்கு அதிகமான தரத்துல இருக்கக்கூடிய பொருள் கிடைக்கும், பணம் இல்லாதவனுக்கு குறைவான தரத்துல இருக்கக்கூடிய பொருள் கிடைக்கும். இப்படிங்கிறது தான் முதலாளித்துவ நாடு. நம்ம இந்தியா இதுல மிக்சட் எக்கனாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நாட்டுல ரேஷன் கடையும் இருக்கும், மளிகை கடையும் இருக்கும். யார் யாருக்கெல்லாம் ஒரு ரூபா ஷாம்பு கொடுத்து அரசு ஷாம்பு வாங்கணுமோ அவங்க ரேஷன் கடையில வாங்கிக்கலாம். யாருக்கு உயர்தரமான ஷாம்பு வேணுமோ அவங்க இந்த மளிகை கடையில வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை வச்சிருக்கிறது தான் இந்திய நாடு. மக்கள் மத்தியில சேகுவராவுடைய புகைப்படத்தை காட்டி இவர் யாரு, இவர் என்ன செய்தார் அப்படின்னு கேட்டோம். அதற்கு மக்கள் கொடுத்த பதில்கள்:
கம்யூனிசத்துக்காக போராடின ஒரு தலைவர்.
இவர் வந்து சேகுவாரா. இவர் சவுத் அமெரிக்கன், நார்த் அமெரிக்கன் கண்ட்ரீஸில் வந்து சுதந்திரம் அடைகிறதுக்காக பாடுபட்டார். முதலாளிங்க அடிமைத்தனமாக இருந்தது, அந்த நாடுகள்லாம் சுதந்திரம் கிடைக்கிறதுக்காக பாடுபட்டார்.
Yeah, I know he's a freedom fighter who did something in Geneva, but not more than that.
Che Guevara is born in Argentina. அவ்வளோதான் நம்மளுக்கு தெரியும்.
பார்த்துருக்கேன், ஆனால் பேர் தெரியாது.
சேகுவாரா. ஸோ இவர் வந்து கியூபாவோட விடுதலைக்காக போராடினாரு அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன்.
சேகுவாரா தெரியும், சேகுவாரான்றது மட்டும் தான் தெரியும். மற்றபடி அவர் என்ன இதுன்றது எனக்கு தெரியாது. சாரி.
சேகுவாரா இவர் வந்து ஒரு புரட்சியாளர், அதுதான் தெரியும்.
இந்த கேள்விக்கு மக்கள் மத்தியிலிருந்து வந்த பெருவாரியான பதில் எனக்கு தெரியல அப்படிங்கிறதா தான் இருந்துச்சு. சேகுவரா எப்படிப்பட்ட ஒரு சிந்தனாவாதி, எப்படிப்பட்ட ஒரு கம்யூனிச போராளி, தன்னை ஒரு சிறிய நாடு அப்படிங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள அடக்கிக்காம ஒடுக்கப்பட்ட மக்கள் அத்தனை பேருமே என்னுடைய மக்கள், அந்த மக்களுடைய உரிமைகளுக்காக நான் போராடுவேன் அப்படின்னு துணிவோட தன்னுடைய இறுதி மூச்சு வரையிலும் போராடிய அந்த போராளியை பற்றி கேட்டோம்னா அவங்களுக்கு தெரியல. ஆனா அவருடைய புகைப்படத்தை பார்த்த உடனே இவர் சேகுவரா அப்படின்ற அளவுக்கு மக்கள் சொல்றாங்கன்னா, இவருடைய புகைப்படம் பொறிக்கப்பட்ட அந்த டிஷர்ட்டை இன்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் போட்டுட்டு சுத்துறாங்க. அவங்களுக்கு யார் இவர், இவர் என்ன செஞ்சாரு அப்படின்ற அறிவெல்லாம் இருக்குமான்னு கேட்டா பல பேருக்கு இருக்காது. இவரை டிஷர்ட்ல ஒரு பிராண்டா தான் பாக்குறாங்க. இவருடைய சாதனைகள் என்ன, இவருடைய சிந்தனைகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 5 நிமிடம் கூட நம்ம மக்கள் ஒதுக்குறதுக்கு சிரமப்படுறாங்க. மக்களுக்கான அடுத்த கேள்வி, இந்தியால கம்யூனிசம் தோத்ததற்கான காரணங்கள் என்ன?
வே பாலிடிக்ஸ் ஹேப்பன்ஸ், அதாவது அரசியல் வந்து மக்களுக்காகன்ட்டு இல்லாமல் வேற நிறைய காரணங்களுக்காக நடக்கிறது.
கம்யூனிசம் வந்து அந்த கொள்கையில் வந்து அவங்க சொன்ன விதம் வந்து அந்த யங்ஸ்டர்ஸை வந்து அவங்க ஒழுங்காக போய் சேரல. அவங்க
இந்தியாவில் ஜெயிக்கிறதுனா முதலாளித்துவம் மாதிரி தான். காங்கிரஸ் வந்து இங்கே ஸ்ட்ராங்காக இருந்ததுனால இங்கே ஜெயிக்க முடியல.
இல்லை, அது மேக்ஸிமம் மக்களால் தான். இப்போ கம்யூனிசமாக இருந்தாலும் எல்லாருமே கம்யூனிஸ்ட் இல்லை, எல்லாம் பொலிட்டீஷியன்ஸ் அவங்க அவங்களோட ஃபேவரில் தான் இருப்பாங்க.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நம்ம வந்து அடிமையாக தான் வாழ்ந்துருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 1500 வருஷம் வந்து அடிமையாக வாழ்ந்துருக்கோம். நம்மளால் வந்துட்டு எதுவுமே சுயமாக யோசித்து செயல்பட முடியாது. யாராவது ஒருத்தர் மேலே இருக்கோம் சொல்லுவான், அவனை கேட்டுட்டு நம்மளால் செய்ய முடியும். இப்போ வரைக்கும் கூட இங்கே இருக்க IT companies எதுவாக இருக்கட்டும், யாருமே வந்துட்டு சொந்தமாக இது பண்ணணும்னு தெரியாது. ஸோ அதுதான் வந்து நம்மளால் கம்யூனிசத்தை நம்மளால் ஏற்றுக்க முடியல.
நம்மளோட பொலிட்டிஷியன்ஸ் வந்து அந்த அளவுக்கு எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க. டெமோக்ரஸி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக யூட்டிலைஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணுறேன்.
இந்த கேள்விக்கு பலதரப்பட்ட பதில்கள் மக்கள் மத்தியிலிருந்து வந்திருந்தது. எதனால உண்மையிலேயே இந்தியால கம்யூனிசம் தோல்வி அடைந்தது அப்படிங்கிறத சவுக்கடி பகுதியில பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மக்களுக்கான இறுதி கேள்வியை கேட்டுடலாம். இந்தியால உங்களுக்கு பிடித்த கம்யூனிச தலைவர் யார், எதனால அவரை பிடிக்கும்?
ஜோதி பாசு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் வந்து 39 இயர்ஸாக லைக் லீ குவான் you மாதிரி அது நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நல்ல கண்ணு.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நல்லக்கண்ணு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி
பாண்டியன் இருக்கார்ல, அவரோட ஸ்பீச்சஸ்லாம் பிடிக்கும். இன்ஃபேக்ட் நம்ம தமிழ்நாட்டில் நல்லக்கண்ணு இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட மூவ் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ அவங்களோட பேச்செல்லாம் தெளிவாக இருக்குது. ஒரு கொள்கைக்காக போராடுறாங்க.
மக்களுடைய பதில்களை வச்சு பார்க்கும் பொழுது பெரும்பான்மையான மக்களுக்கு கம்யூனிஸ்ட் தலைவர்கள் மேல நல்ல அபிமானம்ன்றது இருக்குது. அவங்களுடைய பெருமைகள், சாதனைகள் இது எல்லாமே மக்களுக்கு தெரிஞ்சிருக்குது. இருந்தாலும் யதார்த்த வாழ்க்கை அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது அந்த தலைவர்களுக்கு இவங்க வாக்குகள் வழங்குறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஒருவேளை இவங்க வாக்குகள் வழங்கியிருந்தாங்கன்னா நல்லக்கண்ணு மாதிரியான நேர்மையான பல தலைவர்கள் வெற்றி அடைஞ்சிருப்பாங்கன்றது தான் உண்மை. இந்த சுதந்திரத்திற்கு பிற்பாடு வந்த அரசியல் வரலாறு தான் இந்தியால கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வீழ்ச்சிக்கு எது காரணமாக இருந்தது அப்படிங்கிறத ஆவணப்படுத்தி இருக்கு. அதைத்தான் அடுத்த சவுக்கடி பகுதியில பார்க்க போறோம். இந்தியால நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட ஆரம்பிச்ச இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய தலைவர்கள் எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம குழப்பத்துல இருந்துகிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல தான் குரூசேவுடைய வருகை இவங்களுக்கு பெரிதும் உதவிகரமா இருந்துச்சு. அந்த தருணத்துல தான் இந்தியா சீனாவுக்கு இடையே போர் துவங்கி இருந்தது. அப்ப இந்த கட்சி ரெண்டாக உடையுது. ஒன்று இந்திய கம்யூனிஸ்ட், இன்னொன்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். இந்த இந்திய கம்யூனிஸ்ட்ங்கிறது எந்த நேரத்திலும் காங்கிரசுக்கு ஆதரவாக செயல்படுவது, அதாவது காங்கிரஸில் இருப்பவங்க எல்லாம் முற்போக்கு முதலாளிகள் என்ற அடிப்படையில் அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பது. இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்ங்கிறவங்க காங்கிரஸ்ல இருக்கவங்க எல்லாம் பிற்போக்கு முதலாளிகள், அவங்களுக்கு நமக்கு எதிரான நிலையில தான் நிக்கணும் அப்படின்னு அவங்க இருந்தாங்க. இந்த சீனா இந்தியா அப்படிங்கிற போர்ல இந்தியாவிற்கு ஆதரவாக இருந்தவங்க இந்திய கம்யூனிஸ்ட், சீனாவுக்கு ஆதரவாக இருந்தவங்க, அதாவது இந்தியாங்கிறது ஒரு கம்யூனிஸ்ட் நாடாக மாறணும், அதற்கு சீனா இங்க படையெடுத்து வர்றதுல தப்பே கிடையாது அப்படின்ற நிலைப்பாட்டை எடுத்தவங்க சிபிஎம், அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அப்படின்னு ரெண்டா உடைஞ்சாங்க. ஆனா இந்த நிலை அதற்கு பிறகு மாறிட்டே வந்துட்டு இருந்துச்சு. 1969ஆம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார், அதாவது காங்கிரஸ் உடைய இந்த அரசுங்கிறது சிறுபான்மையாக இருந்தபோது சிபிஎம் உடைய ஆதரவோட தான் அவங்க ஆட்சி நடத்தினாங்க. 1977ல தொடர்ச்சியான தோல்விக்கு பிறகு சிபிஐ, அதாவது இந்திய கம்யூனிஸ்டுங்கிறவங்க காங்கிரஸுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய நிலைப்பாட்டை அவங்க எடுத்தாங்க. இப்ப சமீபத்துல 2003ஆம் ஆண்டு நடந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அப்படின்ற ஆட்சியில இந்த சிபிஎம் சிபிஐ ரெண்டு பேருமே ஒன்னா இருந்து காங்கிரஸ்க்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதற்கு பிறகு இப்ப ரெண்டு பேருமே வெளியே வந்து காங்கிரஸ்க்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி வரலாற்றின் அடிப்படையில இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய நிலைப்பாடுங்கிறது மாறுபட்டு இருந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான மாறுபட்ட நிலைப்பாடுகள் தான் இந்தியால கம்யூனிஸ்ட் கட்சியை வீழ்ச்சி அடைய வைத்தது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இருந்தாலும் இந்தியால கம்யூனிஸ்ட் கட்சி வீழ்ச்சி அடைவதற்கு முன்னாடி மேற்கத்திய நாடுகள்ல எந்த நாடுகளை எல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி வெற்றி அடைந்தது அப்படிங்கிறத நம்ம கூர்ந்து பார்க்கணும். அந்த நாடுங்கிறதுல பூலோக அடிப்படையில மக்கள் கண்டிப்பாக வீடு இல்லாம உடை இல்லாம வாழவே முடியாது. ஏன்னா அது முழுமையான ஒரு குளிர் பிரதேசம். ஆனா இந்தியால அப்படி கிடையாது. பிளாட்பாரத்துல கூட மக்கள்னால வாழ முடியும். அவங்களுடைய உயிருக்கு அதனால எந்த ஒரு பாதிப்புமே வராது. அப்ப எந்த இடத்துல பூலோக அடிப்படையில கம்யூனிசம் தேவைப்பட்டதோ அங்கதான் அது வெற்றி பெற்றது. இங்க அந்த அளவு கம்யூனிசத்திற்கான தேவை இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். இன்னொன்னு, மெயின் கேம்ப்ல ஹிட்லர் அவர்கள் ஒன்னு சொல்லியிருப்பாரு. அதாவது உன்னுடைய பொருளாதாரத்தை நான் சுரண்டி எடுக்க போறேன் அப்படின்னு சொன்னா உனக்கு கோபம் வராது, ஆனா உன்னுடைய இனத்தை நான் அழிச்சிருவேன் அப்படின்னு சொன்னா உனக்கு கோபம் வரும். அதனால தான் பொருளாதார ரீதியாக நடத்தப்படக்கூடிய கட்சிகள் தோத்துக்கிட்டு இருக்குது, இன ரீதியாக அரசியல் செய்யக்கூடிய கட்சிகள் வெற்றி அடைஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த வகையில பொருளாதார சூழலை மட்டுமே வச்சு அரசியல் நடத்திட்டு வரக்கூடிய இந்த பொது உடைமை கட்சிகள் தோல்வி அடைஞ்சதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம்னு சொல்லலாம். அடுத்த வாரம் வேறு ஒரு சமூக பிரச்சனையை கையில் எடுத்து சவுக்கடி கொடுக்க காத்திருக்கோம் இந்த Saatai நிகழ்ச்சியில. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டியூட் விக்கி. Saatai நிகழ்ச்சியை ஆன்லைன்ல பார்க்க IBC Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.